நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன், கல்யாண வீட்டுக்கு போகும்போது கல்யாண வீட்டுக்காரங்க அந்த இதில் சப்பல் எடுப்பேன். கிராமத்துலலாம் சப்பல் எடுக்க முடியாதுல்ல, எந்த பொம்பளையும் வீட்டுக்குள்ளே நுழைய விடாது. உங்கள் வீட்டில் இருந்து கரண்ட் எடுத்துக்கிறோம்னா, ஏய் போயேன் ஜென்ரேட் தானே, ஜென்ரேட் வேணாம், போஸ்ட் மரத்தில் கொக்கியை போடு, ஈபி வரும்போது கொடி கயிறில் போட்டுக்க. வாழ்த்துக்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டம் இருக்குது. அதே மாதிரி ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், நம்ம ஊருக்கு my set பந்தல், எந்த ஒரு தொழிலாளி மேலகாரவங்க நாடக நடிகரோ யார் வந்தாலும், காவல்துறை அதிகாரி ஐயா வந்தாலும், உங்கள் விழாக்களுக்கு காது குத்தா இருக்கட்டும், கல்யாணம் இருக்கட்டும், உங்கள் குலசாமி கும்பிட்றதா இருக்கட்டும், அந்த விழாவுக்கு நம்ம பாதுகாப்பாக வண்டி ஓட்டு வராங்கள ஓட்டுநர், இவங்களையெல்லாம் நீங்கள் மறந்துடக்கூடாது. அவங்கள சாப்பிட வைக்கிற வழியை பாருங்க. ஏன்னா அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. தனிதானே தம்பி தங்கப்பாண்டி கேட்கணும், உண்மைதானே பங்காளி?
அண்ணே,
ரொம்ப ரொம்ப நன்றி, வாழ்த்து.
குண்டு சீட்டு வந்துருக்குண்ணே. உங்கள் பேரும் நம்ம மைக் செட்டு பேர் பேரும் சேர்த்து கொடுத்துருக்காங்க.
ரஞ்சிதம் டிராவல்ஸ், எஸ்கே டிராவல்ஸ் மற்றும் எங்களது சன் மைசெட் சார்பாக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. நீ கொடுக்கல, ஒரு ஆள் உணர்ச்சி வச்சு போட்டு கொடுக்குறாரு, நம்மளையும் கேவலப்படுத்திடுறான்ட்டு. நன்றி சன். அதற்கு அடுத்தபடியாக இங்கே யூடியூப் எடுக்கிற தம்பி காடமங்கலம் முருகன், கண்டிலான் தங்கப்பாண்டி, ஆச ஆப்பனூர் நத்தின் துவ்வூர் ஆசிரியர், இங்கே எடுத்துக்கொண்டிருக்கின்ற கீரிப்புள்ள பல்லு முண்டை ஆரோ யூடியூப் சேனலில் மாப்பிள்ளை, அவருக்கு எல்லாத்துக்கும் நன்றி. தம்பி உங்களுக்கு நன்றி. காவல்துறை அன்பு அதிகாரி ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மற்ற எல்லாத்துக்கும் நன்றி. நான் போயிட்டு வரேன். என் பேரை சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்கண்ணே.
உங்களிடம் பேசி கொண்டும் நடத்தி கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் எங்கள் வாத்தியார், விருதுநகர் மாவட்டம் வீர சோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், நான் பிறந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் இருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே வலதுபுறமாக இருக்கக்கூடிய கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும், உலகத்தில் பெத்த தாய்க்கு ஒவ்வொரு மயனும் பசி இல்லாமல் கஞ்சி ஊற்றிருப்பிய, இல்லை அந்த ஆத்தாவுக்கு ஏதாவது செயின் எடுத்து போட்டிருப்பேன். ஆனால் நான் அப்படி இல்லை. எங்கள் அம்மாவுக்கு பெருமை சேர்க்கணும், என் தாய் வளர்ந்த ஊர் பிறந்த ஊருக்கு ஒரு புண்ணியம் சேர்க்கணும்னு தான் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல நொச்சிக்குளம் எங்கள் அம்மா பிறந்த ஊர். எங்கள் அம்மா வேறு முத்துவள்ளி. அதுக்கு அவளுக்கு படிக்கலை. இன்றைக்கி எத்தனையோ பேர்த்த நம்ம படிக்கிற வைக்கிற அளவுக்கு எங்கள் ஆத்தா என்னைய வளர்த்துருக்கு. எம்கேஆர் அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் எம் கே ராதாகிருஷ்ணன் பப்புனுகாமிக் மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். இத்துடன் உரையை முடிக்கிறேன்.
எங்க ராதா அண்ணே தங்க ராதா அண்ணே தங்க குணம் புள்ள குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்க ராதா அண்ணே தங்க ராதா அண்ணே குணம் புள்ள குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்களுக்கெல்லாம் அவர் சொந்த சுகந்தா, உங்களுக்கெல்லாம் அவர் செல்வ மகந்தா. எங்க ராதா அண்ணே தங்க ராதா அண்ணே தங்க குணம் புள்ள குணம் கொண்ட ராதா அண்ணே. நீ ஒட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகளு, தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதோ. நீ தங்க கட்டி சிங்க குட்டி, அட ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி.
தம்பி மணிகண்டனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இது பீட்டர்
வந்தவருக்கெல்லாம் பசியை போக்கி எத்தனையோ பேர்த்துக்கு வாழ்க்கையை உயர்த்தி விட்டு நம்மளிடம் இல்லாமல் சென்றார் கேப்டன் விஜயகாந்த் ஐயா. நல்ல மனிதர். அவர் இருக்கும்போது யாருக்குமே அது தெரியலை. அவரால் கடைசி காலத்தில் பேச முடியலை கேப்டன். அப்படி பேசும்போது கூட நம்ம தமிழக மக்கள்லாம் நம்ம நம்மெல்லாம் பேசணும், தண்ணி அடிச்சுட்டு தான் பேசுவாரன்னு கிடையாது.
பேசி முடிக்க
அதுதான் நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், இந்நாட்டிலே நல்லவர்கள் மட்டும் அதிக நாள் வாழ மாட்டாங்க. அதான் உண்மை. கேப்டன் விஜயகாந்த் ஐயா வந்து என்னை ஆசீர்வாதம் செஞ்சது மாதிரி இருந்துச்சு தம்பி. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அண்ணா வாணே குண்ணே குண்ணே வாணே.
அடே, இந்த அட்டை கிட்டையெல்லாம் எங்கனடா எடுக்கிறீங்க?
பீட்டர்புரம் ஊர் தலைவர்,
மேற்கு உசிலங்குளம் சி கரண் இரநூத்தி ஒன்று.
பீட்டர்புரம்
ஏய் பார்த்து உட்காருங்க, உங்கள் டவுசர் டவுசர்லாம் பிடிக்க கூட எழுதிடுறாங்க.
பிடிஏபுரம் பிரஸ்ஸா? பிடிஏபுரம் கிராம தலைவர் போசா அண்ணா அவர்கள் அண்ணனுக்காக ஒரு நூறுரூவா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. எவரனே எச்சி கிச்சியெல்லாம் துப்பி கையெல்லாம் நாறிடுச்சேன்னு.
எத்தனைய பேரு எதை எதையும் எழுதி வச்சாங்க, இப்படி தத்துவமெல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க, சில தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
நல்லத செஞ்சா நாட்டுல யாரு ஏத்துக்கிட்டாங்க,
நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துகிட்டாங்க. முந்தி எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க, இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளை தானே நம்பி ஓடுது ஆடு.
மணி, இந்த வரிய சொல்லு.
அண்ணே, அறுக்கிற ஆளைத்தானே நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளைத்தான் நம்பி ஓடுது ஆடுன்னு ஏன் சொன்னேன்? ஒருத்தர் ஒரு கெடா குட்டி வளர்ப்பார் சின்ன குட்டியிலேருந்து. வளர்க்கும் போது அவர் திங்கிறது வாழைப்பழம், கடல மிட்டாயி, கருவாட்டு வெஞ்சனம் கூட வைப்பேன். அந்த குட்டி திங்கும். அகத்தி கொலை கொடுப்பேன், புண்ணாக்கு கலக்குவேன், எங்கே போனாலும் வெளியே போனாலும் கூட்டு போவேன் அந்த கடாயை, கெடா குட்டியை. ஆனால் அவனை அந்த கெடா நம்பலை. கடைசியில் மூ கெடா பெருசாயிருச்சு, ஒரு இருபத்தஞ்சாயிரத்துக்கு விற்கலாம்ட்டேன். ஒரு ஆள் உள்ளூர்காரன். உடனே வியாபாரியை கூப்பிட்டு கடாயை பாரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த வியாபாரி மொதல் தொடையை அப்படி பிடிச்சிருக்கேன். தொடையை பிடிச்சி பார்ப்பார் எத்தனை கிலோ விழுகுன்னு. தொடையை பிடிச்சி வெதரை ரெண்டு தட்டு தட்டியிருக்காரு, முன்னாடி அப்படி இப்படின்னு தடவி இருக்காரு. அப்போ அந்த கெடா நினச்சிருக்கு, நம்மளை வளர்த்தையும் கூட இப்படி மஜாஜ் பண்ணலையே, இப்போ நல்லா பிடிச்சி விட்றேன், காலு கையை பிடிக்கிறேன், வெதரையை பிடிக்கிறேன், இப்போ நல்லவனாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவன் பின்னாடியே போயிருக்கு. ஆனால் அந்த கெடாய்க்கு காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் தூக்கி போட்டு அறுத்துருவேன்னு தெரியாது. அதனால தான் அறுக்கிற ஆளைத்தான நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளைத்தானே நம்பி ஓடுது ஆடு.
ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு? ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு? எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துகிட்டாங்க. ரெண்டு டான்ஸ் வெளியத்தான வரா போறாங்க. நான் மருதமணியும் கார்த்திகை ராஜாவும் கூட்டி வாரேங்க. ஒண்ணுக்கு இருக்கிற உறவுகளே இருந்து வாங்கங்க. நான் காமன நேரத்துல மறுபடியும் உங்களை சந்திக்கிறேங்க. ஏய், எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.